விரட்டி விரட்டி வெளுக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதை நாடாளுமன்றத்துல ரெண்டு நாளா செய்து கொண்டு இருக்கிறார்கள் நம்முடைய தமிழ்நாடு நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள், எம்பிக்கள். விரட்டி விரட்டி வெளு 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 வெளுன்னு வெளுக்கிறாங்க. யார? பாஜகவினரை. எந்த விவகாரத்துல? சிந்தூர் விவகாரம். ஆமா, சிந்தூர் ஆபரேஷன் நடந்துச்சுல, சிந்தூர் ஆபரேஷன். அதாவது நீங்க பகல்காம்ல வந்து பயங்கரவாதிகள் புகுந்து அப்பாவி இந்தியர்களை சுட்டுக் கொல்லுகிறார்கள், நாங்கள் பதிலடி கொடுக்கிறோம் என்று சொல்லி மோடி வந்து என்ன செய்யறாரு, ஒரு சிந்தூர் ஆபரேஷன் என்று பெயரிட்டு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களின் மீது தாக்குதல் நடத்தியது நமக்கு வந்து தெரியும். அது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார்கள். பதில் சொல்ல முடியாமல் திணறியது பாஜக. அதுல குறிப்பா தமிழ்நாடு எம்பிக்கள், அதிலும் குறிப்பாக நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவி மரியாதைக்குரிய திருமிகு கனிமொழி அவர்கள், திரு ஆ ராசா அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சு வெங்கடேசன் அவர்கள், இவர்களெல்லாம் எழுப்பிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறி திண்டாடினார்கள் பாஜகவினர். அதைத்தான் விரிவாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். மிக குறிப்பாக, மிக மிக குறிப்பாக ஆராசாலாம் ஒரு கேள்வி எழுப்பினார். அந்த கேள்விக்கெல்லாம் இப்ப வரைக்கும் பாஜகவால பதில் சொல்ல முடியல. என்ன கேள்வி விரிவாக பேசுவோம் வீடியோவிற்குள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு ஒன்னு ஒன்னா போலாம். முதல்ல ஆராசா நியாயமா ஒரு கேள்வி எழுப்பினார். நான் இருக்கட்டும், பழசெல்லாம் விடுங்க. நேற்று நாடாளுமன்றத்தில், என்னைக்குங்க, நேத்தைக்கு நேரு, இந்திரா காந்தி அங்கெல்லாம் போகாதீங்க, வாங்க இங்க வாங்க. நேற்று நாடாளுமன்றத்தில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லுகிறார்? அவர் பேசுற ரிப்போர்ட் அப்படியே தூக்கி காட்டுறார். அமெரிக்க துணை அதிபர் யாருங்க? அமெரிக்க துணை அதிபர் இந்திய அரசுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். என்னன்னு? பாகிஸ்தான் இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறது என்ற செய்தியை அமெரிக்க துணை அதிபர் இந்தியாவிற்கு தெரிவித்தார் என்று நாடாளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லுகிறாரே. நான் கேட்கிறேன், இந்தியாவினுடைய உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இது இந்திய தேசத்திற்கு அவமானமா இல்லையா? வெட்கமாக இருக்கிறது. இந்தியாவினுடைய உளவுத்துறை இதை கண்டறிந்து சொல்வதற்கு பதிலாக அமெரிக்க துணை அதிபர் அழைத்து சொல்லுகிறார் என்று சொன்னால் வெட்க கேடு என்று சீறுகிறார் ஆ ராசா நாடாளுமன்றத்துல. பிஜேபி எம்பி அங்கேருந்து எந்திரிச்சு எல்லாம் கத்துறாங்க ஓன்னு. எப்பா நான் போய் சொல்லல, இந்த அருக்கு உங்க ஆள் பேசுனதுன்னு பேப்பரை தூக்கி காட்டுறாரு. பதில் பேச முடியல, திணறி போய் உட்கார்றாங்க.
நீங்க வந்து ஒவ்வொருவரும் எழுப்பிய கேள்வி இருக்குல்ல, அவர் இன்னொரு கேள்வி கேட்டார், அத எல்லா எம்பியும் கேட்டாங்க. இருபத்தி ஐந்து முறை, ஒரு முறை இருமுறை அல்ல, இருபத்தி ஐந்து முறை சொல்றாரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இந்த போரை, எந்த போரு? பாகிஸ்தானின் மீது இந்தியா தொடுத்ததல்லவா ஒரு போர், ஒரு தாக்குதல், அதை நான் நிறுத்த சொன்னேன், நான் நிறுத்த சொன்ன காரணத்தினால் இந்தியா நிறுத்தியது என்று சொல்லுகிறாரே, இது வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறார். பதிலே இல்லை. முக்கியமாக அடுத்தது சு வெங்கடேசன் அவர் சொல்றார், ஏ நீங்க வந்து நல்லா பேசுறீங்க வக்னையா, ஒரு வரலாற்று மாணவனாக, ஒரு வரலாற்று வரலாறு சார்ந்து எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளனாக நான் சில கேள்விகளை கேட்கிறேன். ராஜராஜ சோழனை நீங்க பயங்கரமா பாராட்டினீங்களே, ஆகா ஓகெல்லாம் சொன்னீங்களே, ராஜராஜ சோழன் கடல் கடந்து ராஜேந்திர சோழன் சென்றான். ராஜராஜ சோழன் கூட கடல் கடல் கடந்து செல்லவில்லை. இந்தியாவில் இருந்து ஒரு மன்னன் முதல் முறையாக கடல் கடந்து சென்று அந்நிய நாடுகளோடு போரிட்ட ஒரு மாமன்னன் மாவீரன்னா ராஜேந்திர சோழன். நீங்க ராஜேந்திர சோழனையும் ராஜராஜ சோழனையும் நேத்து வந்து பெருமையா பேசுறீங்க, எல்லாம் சரி. ஆனால் ராஜேந்திர சோழனோ ராஜராஜ சோழனோ வேற ஏதோ ஒரு நாட்டுக்காரன், நான் சொல்லித்தான் ராஜேந்திர சோழன் இந்த போரை நிறுத்தினான் என்று சொல்லி இருந்தால் அந்த மன்னனை ஒரு வழி ஆக்கியிருப்பார்கள். நான் கேட்கிறேன், இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடியை பார்த்து, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருபத்தி ஐந்து முறை சொல்லுகிறாரே, நான் சொல்லித்தான் மோடி போரை நிறுத்தினார் என்று சொல்லி மோடியை கண்டிப்பதற்கு உங்களுக்கு ஏன் திராணி இல்லைன்னு கேட்கிறார். இது திரு சு வெங்கடேசன் எழுப்பிய கேள்வி. நீங்க ஒண்ணு ஒண்ணு ஆதாரங்களோடு எடுத்து பேசுறாங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் பாஸ் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் முற்றிலும் முடியல, சும்மா இப்போதைக்கு அதை நிறுத்தி வச்சிருக்கோம் என்று ஒரு அமைச்சர் பேசுகிறார். இந்த பாருங்க பத்திரிகை செய்தி அப்படின்னு ஆராசா காட்டுறாரு. இன்னொரு அமைச்சர் என்ன சொல்றாரு, அது முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாரு. இந்தா பாருங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பத்திரிகை செய்தியை காட்டுறாரு. ஒரே அரசுல ரெண்டு அமைச்சர்கள் ரெண்டு வேறு வேறு விதமாக பேசுகிறார்கள். ஆராசா சுட்டி காட்டுறாரு. பதில் இல்லை. சகோதரி பிரியங்கா காந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இருபத்தி ஐந்து தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. எத்தனைங்க? இருபத்தி ஐந்து தாக்குதல்கள். நீங்கள் என்ன எல்லையை நாங்கள் பாதுகாப்போம்லாம் சொன்னீங்களே, என்னாச்சுன்னு கேட்கிறாங்க. பதில் இல்லை. இந்த எம்பிக்கள் எல்லோரும் எழுப்பிய இன்னொரு முக்கியமான கேள்வி, நீங்க என்ன சொன்னீங்க, ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்று சொன்னபோது இனிமேல் பாருங்க தீவிரவாதிகள் ஒளிந்து விட்டார்கள், பயங்கரவாதிகள் ஒளிந்து விட்டார்கள் என்று சொன்னீர்களே, ஒளிந்து விட்டார்களா? ஒளியல. அப்போ உங்களுடைய அட்டர் பிளாப். ஆராசா கேட்கிறாரு, ஐயா நீங்க வந்து நேருவை பின்பற்ற வேண்டாம், இந்திரா காந்தியை பின்பற்ற வேண்டாம், மன்மோகன் சிங்கை பின்பற்ற வேண்டாம், குறைந்தபட்சம் நீங்கள் உங்கள் தலைவர் வாஜ்பாய் அவர்களையாவது பின்பற்றுங்கள்.
போருக்கு பிறகு வாஜ்பாய் ஆட்சி காலத்துல இதே மாதிரி என்ன செஞ்சாங்க? கார்கில் போர். கார்கில் போரின் பொழுது அந்த போருக்கு பிறகும் சரி, போர்க்காலத்திலும் சரி, எதிர்கட்சிகளினுடைய ஆலோசனைகளையும் கேட்டு பெற்று அந்த போரை நடத்தி முடித்த பிறகு அதுக்குன்னு ஒரு கமிட்டியை போட்டு அந்த கமிட்டியினுடைய ஆய்வு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார் அன்றைய பிரதமர் வாஜ்பாய். இங்கே நாடாளுமன்றத்திற்கு என்ன மரியாதை இருக்கிறது என்று கேட்கிறார். யாரு? ஆராசா. நீங்க இந்த எம்பிக்களை எழுப்பி எல்லா கேள்வியும் முக்கியமான கேள்வி, மிக முக்கியமான சில கேள்விகளை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பினார்கள். இந்த பயங்கரவாதிகள் எங்கிருந்து வந்தார்கள்? இந்த அரசுக்கு தெரியுமா? தெரியாது. எங்க போனா முடிச்சுட்டு தெரியாது. இப்ப எங்கிருந்து வந்தா, எங்க போனா, இவனுக்கு யார் உதவினார்கள்? இது போன்ற கேள்விகளுக்கு விடையே இல்லை. இவனுக்கு ஆயுதம் எங்கிருந்து கிடைத்தது? இப்படி விடையில்லாத பல கேள்விகள் நின்று கொண்டே இருக்கின்றன. ஆனா நாங்க வெற்றி வெற்றி வெற்றின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிறாங்க. நீங்க வெறும் ட்ரம்ப் நான் போற நிறுத்த சொன்னா இருக்கிறது மட்டும் இங்க பிரச்சனை இல்ல, விடை தெரியாத பல கேள்விகள் இதற்குள் இருக்கிறது. இந்த கேள்விகள் எல்லாம் கேட்டா நீங்க எங்களை தேச விரோதி என்று சொல்வதா? நூறு கோடி ரூபாய், நூறு கோடி ரூபாய் கார்கில் போரின் பொழுது நன்கொடையாக கொடுத்தார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதை சுட்டி காட்டுறார் யாரு? ஆராசன். அப்ப யாராவது ஒருத்தர் பொறுப்பெடுக்கணுமா இல்லையா? அன்றைக்கு மும்பை தாக்குதலின் பொழுது அன்றைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் பதவியை ராஜினாமா செய்தார், துணை முதலமைச்சர் ராஜினாமா செய்தார், அன்றைக்கு இருந்த ஒன்றிய அமைச்சர் ராஜினாமா செய்தார். பொறுப்பேற்றது அன்றைக்கு காங்கிரஸ் அரசு. இன்றைக்கு அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று பிரியங்கா காந்தி கோரிக்கை வைக்கிறார். நீங்க இது எதையுமே செய்யாம இன்னொரு முக்கியமான கேள்வி எழுப்பப்பட்டுச்சு, மிக மிக முக்கியமான கேள்வி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். சோஃபியா குரேசி இந்த தாக்குதலை முன்னின்று நடத்திய ராணுவ வீராங்கனை சோஃபியா குரேஷி, அவர் இந்தியர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடக்கக்கூடிய போர் இது, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அல்ல. ஆனால் மத்திய பிரதேச மாநில அமைச்சர் விஜய் ஷா, பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர், மூத்த முன்னணி நிர்வாகி, என்ன சொன்னாரு? தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு உங்கள் சகோதரியை வைத்தே உங்களுக்கு பதிலடி கொடுத்தோம் என்று சொன்னார். இது எவ்வளவு கேவலமான சிந்தனை. உங்கள் சகோதரின்னா அவங்க என்ன பாகிஸ்தான்காரரா? இல்ல, அவர் இஸ்லாமியரா? அப்ப இது ஹிந்தி இஸ்லாமியர்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய சண்டையா இது? அப்படித்தான் இந்த அரசுக்கு இப்ப எவ்வளவு கேவலமான இழிவான மலிவான சிந்தனை.
சுப்ரீம் கோர்ட் கண்டித்தது. ஆனா நேற்றைய தனது உரையின் பொழுது ராஜ்நாத் சிங்கோ அல்லது இன்றைக்கு அமி பேசிய அமித்ஷாவோ யாரேனும் ஒருவர் கூட இந்த சோபியா குரேஷியை பற்றி குறிப்பிடவே இல்லை. இதை சு வெங்கடேசன் கேட்கிறார், சோபியா குரேஷியை பற்றி பேசினீர்களா? அதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய உங்களுடைய அமைச்சர் பேசிய கண்ணிய குறைவான கருத்தை கண்டித்தீர்களா? அங்கே ஒரு குதிரை வீரன் தானே தன்னுடைய உயிரை கொடுத்து அவன் செத்து போயிட்டான். யாரா சுற்றுலா பயணிகளை காப்பாற்றுவதற்காக அவன் தன் உயிரை கொடுத்தான். உயிரை கொடுத்த அந்த இளைஞன் இஸ்லாமிய இளைஞன், குறைந்தபட்சம் இந்த நாடாளுமன்றத்தில் அவன் பெயரை குறிப்பிட்டு அவனுக்காக நன்றி சொன்னீர்களா? எதையுமே செய்யல. இது எல்லாம் இன்றைக்கு அவையில் எழுப்பப்பட்ட கேள்வி. சகோதரி திருமிகு கனிமொழி அவர்கள், இது எல்லாத்தையும் திசை திருப்பதற்கு நீங்க திடீர்னு உங்களுக்கு தமிழர்கள் மீதும் தமிழ் மீதும் பற்றும் பாசமும் அந்த மாதிரி வந்துரும்னு, ஏன்னா இங்க நேத்து வந்துட்டு போனாங்கல்ல, சோழர்களை எல்லாம் பெருமைப்படுத்தினாங்க இல்லையா? உங்களால ஒரு நாளும் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய முடியாது, தமிழ்நாடு உங்களால புரிஞ்சிக்கவே முடியாதுட்டாங்க நேத்து. தமிழ்நாடு உங்களை நாங்க அனுமதிக்க மாட்டோம், உங்களை உள்ளே விட மாட்டோம்ட்டாங்க. இப்படி வளைத்து வளைத்து வளை. ஏன்னா இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாற்பது நாடாளுமன்ற எம்பிக்கள் போய் என்ன செய்ய போறாங்க, கேண்டீன்ல சமோசா சாப்பிடுவாங்களா வடை சாப்பிடுவாங்களான்னா கிண்டல் பண்ணான். அவங்க அங்க போய் எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரையும் பஜ்ஜி போட்டுட்டு இருக்காங்க, பிச்சு அடிச்சு பிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இராணுவத்தினருடைய சேவையை போற்றி பாராட்டுவதற்கு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தயாராக இருக்கிறான், அது வேறு. ஆனால் இராணுவத்தினுடைய மாபெரும் தியாகத்தின் பின்னால் பாஜக தன்னுடைய தவறுகளை ஒளித்து வைப்பதற்கு, மறைத்து வைப்பதற்கு முயற்சி செய்தால் அதை நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். இராணுவத்தின் பின்னால் நீங்கள் உங்கள் தவறுகளை ஒளித்து வைத்துக் கொள்ள நினைத்தால் உங்கள் தவறுகளை, பாஜக என்ற கட்சியின் தவறுகளை, பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய அந்த ஆட்சியின் தவறுகளை நாங்கள் மக்களிடம் அம்பலப்படுத்துவோம் அப்படிங்கிறத உரக்க சொல்லியிருக்கிறார்கள் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகள், பாராட்டுக்கள். நிறைவா ஒண்ணு சொல்லிடுறேன். இவங்க வந்து எதிர்கட்சிகளை கடுமையா கேட்பாங்க, தேச விரோதிகள்மாங்க, இஸ்லாமியர்களை தேச விரோதிகள்மாங்க. சு வெங்கடேசன் அதை குறிப்பிட்டு பேசினார். நீங்க வந்து உலக நாடுகளுக்கெல்லாம் சிந்தூரை பற்றி எடுத்துச் சொல்வதற்காக ஒரு நாடாளுமன்ற குழுவை உருவாக்கினீர்கள். அந்த நாடாளுமன்ற குழுவில் எதிர்கட்சிகள் தான் இஸ்லாமியர்களையும் இணைத்துக் கொண்டு, இந்த எதிர்கட்சிகள் தான் இந்தியாவின் பெருமையை உலகிற்கு சென்று உறக்கச் சொன்னார்கள். அதனால அதையாவது தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள் என்று ஒரு வாதத்தை வைத்திருந்தார். எனவே இந்த தேர்தல் காலங்களில் இராணுவத்தினருடைய தியாகங்களை களவாடி திருடி அதன் மூலம் வாக்குகளை பெறலாம் என்று பாஜக நினைத்தால் அதை அனுமதிக்க முடியாது. நாம் ஒன்றுபட்டு நிற்போம், நம் தேசத்திற்காக நிற்போம், தேசத்தை பாதுகாப்பதற்காக களத்தில் நிற்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்காக நிற்போம். ஆனால் அதில் மலிவான மலினமான அரசியலை செய்ய நினைக்கும் பாஜகவை அம்பலப்படுத்துவோம் என்று சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.